வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இது வந்து 50 தடவை எக்ஸசைஸ், 50 தடவை எக்ஸசைஸ். 50 தடவை பண்ண முடியாது, 25, ரெண்டு 30. 50 தடவை பண்ண நினைக்கிறேன், பண்ண முடியல. இப்போ டைட்டாக இருக்கும், மாட்டில் வலிக்கும் கொஞ்சம். வாக்கிங் போயிட்டு அதெல்லாம் பண்ணுறது ஈஸி. எங்கங்க அவ்வளோதான் குறைஞ்சிருக்கேன், ஒன்றும் பெருசாக அளவு குறையில. எடை குறையணும் இல்லையோ நேற்று இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். நீங்கள் எடை குறையிறீங்களா இல்லையா முக்கியம் கிடையாது, உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்க முடியாதா ஒரு டாக்டர் கேட்டிருந்தார். டாக்டர் நட்டேசனும் என்னமோ அவர் பேர். அவர் பார்த்துட்டு தான் பண்ணுறது கார்டியோ வாக்கிங். பார்க் காலி ஆகிடுச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் 1 ஹவர் கிட்டே இருக்கும். தம்பி எந்திரிச்சு பாயெல்லாம் எடுத்து வச்சுருப்பான், எடுத்து மேலே வைக்கணும், அவ்வளோதான். அப்புறம் கிளைமேட் எப்படி இருக்கு உங்கள் ஊரில் காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே மேகமூட்டமாக இருக்கும், மழை பெய்யுறது வாய்ப்பு. நேற்றெல்லாம் நல்ல மழை, மழைனா ஒரேடியாக மழை இல்லை, லைட்டாக லைட்டாக மேகமூட்டமாக தான் இருக்குது. மழை பெய்ய வாய்ப்பு இருக்கா இல்லை தெரில எனக்கு. நான் வரப்போ கிரவுண்டில் ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. இப்போ கிரவுண்டே காலி ஆகிடுச்சு பாருங்கள், யாருமே இல்லை. 2 பேர் தான், ஒன்று தெரிஞ்சவங்க 2 பேரும், ஒரு அம்மா ஒரு ஐயா வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. ஓகே, நான் போகலாம். இதுதான் நான் பண்ணுவேன், இதான் நான் பண்ண கொஞ்சம் பயமாக இருக்கு எனக்கு. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம். தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான், போகலாம். கிளைமேட் கொஞ்சம் வெயில் அடிக்குது, கொஞ்சம் நிழலாவும் இருக்குது. ஓகே, எந்திரிச்சுப்பான்னு நினைக்கிறேன். ஓகே, இதுதான் நம்ம பார்க்கு. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். ரோடு ஒரே அடியாக லைட்டாக நான் ரோடு நனைஞ்சிச்சு தவிர தண்ணி வர வெள்ளம் வர மாதிரிலாம் மழை பெய்யல. ரோசியே, ரோசிமா வா, மேலே வா, மேலே வா. சாய்ராமா.
சாய்ராமா. முருகா, முருகா, முருகா. நம சிவாய, நம சிவாய, ஓம் நம சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. வேதம் நம சிவாயம், கீதம் நம சிவாயம், அன்பே நம சிவாயம், அருளே நம சிவாயம், நமச்சிவாயம், ஓம் நம சிவாய. அப்படி. மடிக்க போறேன். மடிக்க போறேன். மடிச்சேன் தப்பா. தண்ணி ஊத்து. போதுமா? சரி, சூரிய, தண்ணி ஊத்திடுறேன். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
பாபு கோவில் जाने, கோவில். கோவில்.
நீ கோவில் அடுத்த வாரம். அப்பாடி, வணக்கம் கத்துறா.
கோவில் போவான்.
சரி, சரி, அனுப்பு. ஓகே.
மாட்டேன்.
அப்பா.
ஐயோ.
சரி, சொல்லு, சொல்லு. தண்ணி சொல்லு. சொல்லு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
என்ன வணக்கம் சாமி, என்ன பண்ற?
வணக்கம், வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு, அப்பப்பா நாளைக்கு நான் இன்னைக்கு டீ காபி, நான் காலைல இட்லி, தோசை, அப்பளம், பாயசம், லட்டு, கள்ளிப்பூ, வெண்டைக்காய், வெண்டைக்காய், பொட்டேட்டோ பொரி, பொரி பொட்டேட்டோ, வெண்டைக்காய், சிகப்புக்காய், கள்ளிப்பூ, தக்காளி, மூக்கக்காய், அவக்காய், பீன், புண், முள்ளங்கி, கொத்தமல்லி, கொத்தமல்லி.
வணக்கம் சொல்லிட்டியா? வணக்கம் சொல்கிறதுக்கு 1 நேரம் ஆயிடுச்சு. Right, okay. Phone வர மாதிரி. Right, okay. எப்படிங்க இருக்குது உங்கள் ஊரில் கிளைமேட்டு? நேற்று கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. நேற்று நான் வெளியே போயிருந்தாலும் மதியானமும் நைட்டும் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு, வீடியோ போட முடியல. ஒன்றும் இல்லை, மதியானம் இங்கே போயிருந்தோம். ஒரு பர்த்டே வரப்போகுது இன்னும் ஒரு 4-5 மாதத்தில் என் பேரனுக்கு. அதுக்கோசரம் ஒரு இடமா போய் பார்த்துருந்தோம். புரசவாக்கம், அப்புறம் இங்கே வேளச்சேரி. எது இது செட் ஆகலை. எங்களை வந்து 300-400 பேர் உட்கார மாதிரி நாங்கள் பார்க்குறோம். ஆனால் 200 பேர் 100 பேர் முடிஞ்சுது. அப்புறம் கல்யாண சத்தத்தை எடுக்க முடியுமா? அதை சின்ன மினி ஹால் இருக்கலாம் தேடி இருந்தோம் மதியானம். சாயங்காலம் என்னாச்சுன்னா மருமகளை கூட்டின்னு வரதுக்கு நான் போயிட்டேன். எங்கே போனோம் சொல்லு?
மாவீரன்.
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 ஏன் ஒழுகுது இது? இல்லை.
ஐ.
சரி, கொஞ்சம் தான், ஒன்றும் ஆகாது. சொட்டு சொட்டாக தான் ஊற்றுது, பரவாயில்ல. ஒன்றும் ஆகாது இது. பேரனை கூட்டம் வந்து வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ வீடியோ போட முடியல. அதனால் கோச்சிக்காதீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர். ஆமாம், பழைய கமெண்ட்டில் போய் கேட்டிருந்தீங்க எல்லாருமே. ஆனால் ஏன்னா வீடியோ சரியாக போடல நேற்று? நான் உங்களுடைய சூர்யாவுடைய தீவிர ரசிகன், உங்கள் ரசிகனா சூர்யா பிடிக்குன்றாங்க. சரி, இன்னைக்கு போட்டுடலாம், ஓகேவா?
ஆ.
அதான் நீங்கள் எதனா இடம் தான் சொல்லுங்கள். ஒரு மினி ஹால் எதனா இருந்தால் சொல்லுங்கள். ஐ மீன் ஒரு 300 பேர் வரா மாதிரி, 300 பேர் பத்துற மாதிரி mini hall with food provide பண்ணுறாங்க. இன்றைக்கி ஃபுட் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கணும். எல்லாமே அவங்கள பார்த்துக்கணும், காசு மட்டும் தான் கொடுக்குறோம். பர்த்டே வருது எப்போனா 11/10. ஏன்னா இப்போ புக் பண்ணால் தான் இன்னும் தண்ணி ஊற்றினே இருக்கு. ஓகே, போட்டு ஊற்றுது இல்லை. சரி, பரவாயில்ல, சரி பண்ணிக்கலாம். அதுதான் இதெல்லாம் அலைஞ்சிருந்தோம். அப்புறம் எப்படி இருக்கு கிளைமேட் உங்கள் ஊரில்? நேற்று நைட், நேற்று ஃபுல்லாக நம்ம சென்னையில் மழை பெஞ்சுனே இருந்துச்சு. பயங்கர மழை கிடையாது. அதில் ரொம்ப சும்மா அது கை வைக்காத, இது கையே நீ வைக்காத. இது கை வச்சா இதாகிடும். இது லூஸ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோ, மாற்றுறது கஷ்டம். புரியுதா? இதில் கையே வைக்காத, அதில் கையே நீ வைக்காத. இது பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி போனால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் போனால் கூட பரவாயில்ல. ஓகேவா? நேற்று ஃபுல் டே மழை பெஞ்சுனே இருந்துச்சு. மழை பெய்யணும், மழை பெய்யணும், மழை பெய்யணும்னு சொல்லிட்டு இப்போ காலைல கிளைமேட் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. கொஞ்சம் வெயில் இருக்குது, கொஞ்சம் மேகம் கலந்துருக்கு. உங்கள் ஊரில் மழை பெஞ்சுதா?
நேற்று தான் கொஞ்சம், அதாவது ஊட்டியில் இருக்கிற மாதிரி அப்படியே சில்லுன்னு இருந்துச்சு. ஓகே, இன்னைக்கு இப்போ தான் மார்க்கெட்டுக்கு போனேன், என்ன வாங்கிட்டு வரணுன்ட்டு. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைன்றதால, ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் சிறுவாபுரி கோயில் போயிட்டு வரேன். 10 வாரம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் அது கேசரியும் கொடுத்தாச்சு, அது பலனும் எனக்கு கிடச்சிச்சு. ஓகேங்களா? அது ஷூர். அது என்னன்னு கூடிய சீக்கிரம் நான் சொல்கிறேன், நடந்த அப்புறம் சொல்கிறேன். நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்னால் எதுவும் நடக்காமல் போயிடும், நடந்த அப்புறம் சொல்கிறேன். Okay, thank you. அப்புறம் சூரிக்கு முடி கட் பண்ணுறதா வேணாமா சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வெள்ளை முடியெல்லாம் வந்துச்சு. இரு, வெள்ளை முடி இருக்குது சூரிய. சரி, விட்டு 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 விட்டு. இல்லை, அங்கே பாருங்க, வலிக்குதா வலிக்குதா வலிக்குதா. சரி சரி விட்டு, சாரி சாரி சாரி. உனக்கு கை கொடு ஸ்ட்ரென்த். அவங்க கை கொடு, அவங்க கை கொடு சொல்லு. விடே. ஏ வலிக்குதுடா. உனக்கு கையில் பயங்கர ஸ்ட்ரென்த்துங்க.
வேண்டாம்.
கையை ஒச்சிட்டான்னா யார் குளிப்பாட்டுறது? பின்னாடி ஃபங்கெல்லாம் வந்துருக்கு. நான் மூளை தான் வளரல, என்ன பண்ணுறது? என்ன வெள்ளை முடி பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு?
மாவியாடுறம், மாவியாடுறம்.
முடி வெட்டவா சொல்லு. முடி வெட்டவா வேணாமா? முடி வெட்டவா வேணாமா?
வெள்ளை முடி மாவியாடுறம் வை.
மாவன் சின்ன பையன், அவனே வெள்ளை முடி வரும். இன்னும் தாத்தா தாத்தா ஆயிட்டான்.
ஏய், வளரும்.
வளர்ந்த அப்புறம் பாருங்க, அதுவும் நீ தாத்தா ஆயிட்டியே. இங்கே பாருங்க, எனக்கு வெள்ளை முடி இல்லை தாடி. இவனுக்கு எவ்வளோ வெள்ளை தாடி இருக்கு பாருங்க. நான் சின்ன பையன். எனக்கு கருப்பாக இருக்குல்ல. இரு இரு, நான் சொல்றது கேளு. வேணாம் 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 வேணாம். கண்ணில் தண்ணி வந்துச்சுங்க. இங்கே பாரு, கண்ணில் தண்ணி வந்துச்சு. அப்புறம் நான் உன்னை லேசாக தான் நான் பண்ணி இவ்வளோ வலி வலிக்கிறேன். சரி, பாய் சொல்லு. குளிக்க போகணும், பாத்ரூம்.
பாய்.
டைம் ஆயிடுச்சு. அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பாய்.
பாத்ரூம் போய் டிஃபன்லாம் கொடுக்கணும். பார்க்கலாம். பாய் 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 பாய். நீ ஆஃப் பண்ணு.
பாய், பாய், பாய்.
டங்கு டங்குன்னு இடிக்கிறேன். பாய்.
பாய்.